அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை சொல்ல போறேன். வதை நட்சத்திரம்னா என்ன? உங்க வாழ்க்கையில வதை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? சித்திரவதை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரம், பகையான நட்சத்திரம், நம்மளுக்கு எதிரி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளாயிருவீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துட்டா ஆயிலி நட்சத்திரம் தான் வதை நட்சத்திரம், பகையான நட்சத்திரம். இந்த பகையான நட்சத்திரத்தோட அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்காரோட பிறந்தாலே உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா தான் அப்படி வதை நட்சத்திரமா நம்மளுக்கு இது பிறப்படுத்திருக்கு. ஒரே வீட்டுல, ஒரே இடத்துல, ஒரே குடும்பத்துல இந்த வதை நட்சத்திரமெல்லாம் இருந்தா கண்டிப்பா கொஞ்சம் சூதானமா நீங்க இருக்கணும். அதுல இருந்து தான் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு வரும். இது எல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்களுக்கு ஆயிலி நட்சத்திரம் தான் உங்க வாழ்க்கையில வதை நட்சத்திரம். இந்த வதை நட்சத்திரத்தை சரிப்படுத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க. அப்ப இந்த வேதனையை அனுபவிக்கிறது இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் தாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்க வாழ்க்கையில இதை தவிர வேற ஏதாவது பொக்கிஷம் உங்களுக்கு வேணுமா? ஒரு மனிதன் வாழ்வதற்கு பல அங்க அடையாளத்தோட வாழு. அந்த காலத்துல சாஸ்திரத்தை பிடிச்சி சாஸ்திரவாளியா வாழ்ந்துட்டு போன்னு சொல்லியிருக்காங்க. சாஸ்திரம் வேலை செய்து கூட்டிட்டு வந்த அந்த நட்சத்திரத்தை நீங்க சேர்ல உட்காந்து பத்து நிமிஷம் நேருக்கு நேர் உட்காருங்க, பார்க்க முடியுதான்னு பாருங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு காப்பி குடிக்க முடியுதான்னு பாருங்க, ஒரு சாப்பாடு போட்டு அவங்களை திருப்தி பண்ண முடியுதான்னு பாருங்க. முடியவே முடியாது. இதுதான் வதை. இதெல்லாம் வாழ்க்கையில கொஞ்சம் கேட்கறதுக்கு உங்களுக்கு புதுசா இருக்குது இல்லையா? அப்ப என்னதான் நீங்க பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தினாலும் இந்த நட்சத்திரம் ஜென்ம கர்ம எடுத்து வாங்கி இந்த வீட்டுல பிறந்துருச்சு, இதை மாத்த முடியுமா? உங்க பெயர் எழுத்தை மாத்த முடியும், உங்க தலையெழுத்தை மாத்த முடியாது. பிறப்பு பிறப்பு தான், அனுபவிச்சுதான் ஆகணுது. இதுக்கு பரிகாரம் முதல் கிடையாது. கொஞ்சம் குறைக்கலாம். எங்க போய் இப்ப நம்ம சொன்ன இடத்துல எல்லாம் நீங்க தப்பிச்சு வந்தா கொஞ்சம் குறைக்கலாம். அண்ணன் தங்கச்சிக்குள்ள வேத மத எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்குச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் தள்ளி இருக்கலாம். இதுதான் பரிகாரம். இல்லைன்னா நம்மளை போட்டு கஷ்டப்படுத்தி நொந்து நூலாக்கி விட்டுரும்.
ஒரு சொத்து தகராறு, வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு பொருள்கள் காணா போச்சுன்னா கூட முதல் சந்தேகம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்க மேலதான் வரும். ஒண்ணு நீ எடுத்தியே இல்லை நான் எடுத்தனா, அப்ப நான் தப்பு பண்றேன், நான் தகராறே தகராறு. அப்புறம் தான் மற்றவங்களை பத்தி அது யோசிக்கும். அப்ப இந்த நட்சத்திரம் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம். அப்ப இது எல்லாத்தையும் நீங்க சரிப்படுத்துறதுக்காக உங்க வீட்டுக்குள்ளேயே நான் சொன்ன நட்சத்திரங்கள் எல்லாம் இருக்கான்னு பாருங்க. இருந்தா அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பகச்சுக்க வேண்டாம், நீங்க அவங்கள தள்ளி கொண்டு போய் வைங்க. பாசம்தான், பெத்த குழந்தை தான், பெத்த தாய் தான், வழி இல்லை, கர்மாவா அது பிறப்படுத்துருச்சு, நம்மளை போட்டு அது வறுத்தெடுத்துரும். அந்த வாழ்க்கையில அந்த கஷ்டத்துல உங்களால வெளியில வர முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால நீங்க இதை சரிப்படுத்துனீங்கனாலே உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல வளர்ந்துருவீங்க. அப்ப இதெல்லாமே ஒரு எளிய பரிகாரமா நீங்க எடுத்துக்கொண்டு சொன்னா, எங்கேயாவது நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா இவங்களை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா பிரச்சனையே அங்கதான் ஆரம்பிக்கும். அது எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், அந்த வார்த்தையை இதுக்குள்ள கொண்டு வருவார். அந்த டிராவல் கரெக்டாக இருக்குமா நீங்க பாருங்க. ஒரு கோவிலுக்கு போங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு ஒரு தகராறு வரும். ஒரு சேர்ல உட்காருங்க, ஏன்னா அவருக்கு மட்டும் சேரு எனக்கு மட்டும் நின்றுட்டு இருக்கணுமா? எல்லா இடத்துலையுமே அது சோதனை பண்ணும், ஆராய்ச்சி பண்ணும். இத வதை நட்சத்திரம். இந்த வதை சாதாரண வதை இல்லை, அசுரர்களவே வதைக்கக்கூடிய சக்தி அது வதைன்னு வந்ததுனால சூர சம்பாரத்துல அசுரரை போய் முருகர் வந்து வதைச்சு பாவ விமோச்சனம் வாங்கி இன்னைக்கு திருச்செந்தூர் முருகர் கடல் பக்கத்துல இன்னைக்கு உட்கார்ந்துக்கிறதே அவங்கள வதைச்சதுனாலதான் அவர் ஜெயிச்சு நின்னாரு. அப்ப போன ஜென்மத்துல அவருக்கு ஒரு கர்மா இருந்திருக்கு, அந்த கர்மாவை தீர்த்து தான் அவர் முதல் வந்து தெய்வ வடிவத்தில் இன்னைக்கு முருகர் போய் இன்னைக்கு குருஸ்தலமா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப கண்டிப்பா ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்திலையும் ஒரு பிரச்சனை இருக்கா? அப்போ உங்க வாழ்க்கையில இனிமேல் இந்த நட்சத்திரத்துக்கானோ திருமணம் செய்தாலோ முதல் முதல் ஒரு வார்த்தை சொல்றேன், இந்த திருமணத்துல எத்தனை பொருத்தங்கள் இருந்தாலும் இந்த நட்சத்திரம் வந்து வதை நட்சத்திரமா இருந்தா முடிஞ்ச அளவு அதை அவாய்ட் பண்ணுங்க. அவங்க காதல் திருமணமா கூட இருப்பாங்க, மனசை வச்சுட்டேங்கிறதுக்காக வாழ்க்கையில எத்தனை வேதையை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் தெரியுமான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நட்சத்திரத்தோட உங்களால வாழ முடியாது. நீங்க போனதே திருமணம் பண்றதே எதுக்காக? உண்மையா வாழ்ந்து அவர் கூட சந்தோஷமா வாழ்ந்து நிறைவடைஞ்சு அவர் கொடுக்கக்கூடிய உணவு சாப்பாடு எல்லாம் வளர்ந்து இந்த உடம்பை வளர்த்தி அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்து நம்ம ஒரு குழந்தையை உருவாக்கி இந்த வம்சத்துக்கும் இந்த சமுதாயத்துக்கும் வெளியே கொண்டு வரக்காகத்தானே ஒரு அங்கீகார அங்கீகாரமான ஒரு கல்யாணம் பண்றீங்க சமுதாய அரிய. அப்பேற்பட்ட சமுதாய அரிய பண்ணக்கூடிய திருமணம் இந்த வதை நட்சத்திரத்தை கொண்டு போய் நீங்க திருமணம் செஞ்சாச்சுன்னா பாம்பின் வாயில் அகப்பட்டு கொண்ட தேரை போலாம். பாம்போட வாய்க்குள்ள தேரை சிக்கிருச்சுன்னா பாம்புக்கு கை கால் இல்லை, எடுக்கும் தெரியாது, கக்கம் தெரியாது, முழுங்கும் தெரியாது. அப்படி ஒரு சித்திரவதையை அனுபவிக்கணும். அப்போ இது வந்து ஏதோ ஒரு நேரம் டீ சாப்பிட்ற இடத்துலயே பிரச்சனை வருதுன்னா கூட இன்னைக்கு தான் பிரச்சனைன்னு விட்டுறலாம். வாழ்நாள் முழுவதும் ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்றதுன்னா எவ்வளோ கஷ்டம். அதனால கண்டிப்பாக இந்த வதை நட்சத்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. அது ட்ராவல் பண்ண முடியாது, அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இல்லை நீங்கள் பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு கூட நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அதுலேருந்து விடுவிச்சிருங்க. தள்ளி வைங்க, யாராக இருந்தாலும் தள்ளி வைங்க. இது என்னைக்கு இருந்தாலும் நம்மளை வதை வதைச்சிடும், நம்மளுக்கு அது ஒத்து வராது, அவங்கள வந்து பகைச்சிக்க வேண்டாம், நாம ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சி வாழ்ந்தாலே போதும். இதுதான் அதோட விஷயம். இப்போ இந்த பதிவை நீங்கள் ரொம்ப நல்லா கேட்டீங்க. அப்போ இந்த பதிவில் இருந்து இனிமேல் யார் யார் எனக்கு வத நட்சத்திரம்னு நீங்கள் எழுதி வைப்பீங்கல்ல, அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட அதை கரெக்ஷன் பண்ணுங்க. அந்த வீடு கோயிலாக மாறிடும், அவ்வளோதான். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நான் வதை நட்சத்திரம் உங்களுக்கு நான் இந்த பதிவில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அவங்கவுங்களுடைய நட்சத்திரத்துக்கு வதை நட்சத்திரம் எதுன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்க. அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் வந்தால் நீங்கள் ஒதுங்கிங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியாயிருவீங்க. இதுதான் அதனுடைய சூட்சமம். கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணுங்க, வேறெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். நான் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறேன். பிறந்த தேதி, நேரம், டைம். அப்போது date of birth, time, place கொடுத்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கணிச்சு வதை நட்சத்திரம் முதல் எது, இந்த நட்சத்திரக்காரர் கூட நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணணும், இந்த காலத்தை போக்குறதுக்கு என்ன வழி, நாம் அவங்ககிட்ட இருந்து விடுவிக்கிறதுக்கு என்ன வழி, அதற்குரிய சின்ன சின்ன பரிகாரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு அறிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் அதை சரிப்படுத்தி வச்சுக்கோங்க. அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை தானே. இதுக்கு கடவுள் வழியும் இருக்குது, தான வழியும் இருக்குது, நீர் வழியும் இருக்குது, பஞ்சபூத வழியும் இருக்குது. இதுல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு குறியீடு இருக்குது. அதை வச்சு தான் உங்களுடைய பிரச்சனை கொஞ்சம் குறைக்க முடியும். அதையெல்லாம் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பா ஒரு முறை பாருங்க. அந்த ராசியில அப்போ வதை, ஒரு உதாரணம், ஒரு வதை நட்சத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்ப அந்த நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினா அவங்கள போட்டு அந்த திசையை நம்மளை வதைச்சிருமா? ராகு திசை பதினெட்டு வருஷம். இந்த பதினெட்டு வருஷம் ஒரு படுற பாடு சாதாரண பாடு இல்லை, ஏகப்பட்ட பாடு. அப்ப எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கணும். ஒரு சின்ன விஷயம்தான், அதை குறைக்கிறதுக்கு அந்த வழியை தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எங்கேயோ நல்லா இருக்கும்.
இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் கீழே ஒரு நம்பர் போயிட்டு இருக்குது பாருங்க, அந்த நம்பருக்கு எடுத்து நீங்கள் வந்து ஒரு பதிவு பண்ணுங்கள். உங்கள் விஷயத்துக்கு வந்து ஒரு தீர்வு கொடுத்துட்றேன். அதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து. நன்றி, வணக்கம்.